பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நமது சேனலில் புதிய தொகுப்பாக ஸ்ரீரங்க மகாத்மியம் திரு கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக அருளை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.
காவேரி, இந்த காவேரி புளினம் மிகவும் பாக்கியம் பண்ணினது. இந்த நகரம் மிகவும் பாக்கியம் பண்ணினர். அகோபாகியம் அகோபாகியம் அஸ்மாகம் சாது சத்தமாக. தன்னுடைய பின்னாடி இந்த சாதுக்கெல்லாம் கூப்பிட்டு காட்டுறார். யூயம் ஆகச்சதே, சீக்கிரம் வாருங்கள், சீக்கிரம் விமானங்கள், ரங்க விமானம் இங்க வந்திருக்கே, ரங்க விமானம் இங்க வந்திருக்கேன்னு கூப்பிடாரா. இந்த கதை சொல்றேன், அவருக்கு எப்படி இருந்திருக்கும் இல்லை. மேல் சேர்த்து பித்து பிடிச்ச ஆடி ஓடி எல்லாரையும் கூப்பிடுறார். இதி புருவன் தர்மவர்மா சஜனேகி சகசாதனம் ஆகத்திய தாவன் ஸ்ரீரங்கம் ததரிச புலகாங்கிதா. மேனி சிலிர்த்து ஓடி போய் பார்க்கிறார். எப்படி இருக்கா அந்த ரங்க விமானம்? ததரிச பிரணவாகாரம் விமானம் கலசைரியுதம் கூர்மபீடம் சாஷ்ட கஜான் பத்மமாதாரவேவச்சே விஸ்வக்சேனம் வராகஞ்ச துர்காஞ்ச கணநாயகம் அக்ரதோ வைனதேகஞ்ச ஜெயம் விஜயவேவச்சே. ஆதார ஆதிகூர்மம் ஆதிவராகன் பத்மபீடம், அதுக்கு மேல பரிவார தேவதைகளோட கூட ரங்க விமானம் அப்படியே ஜொலிக்கிறத பார்க்கிறார். அதுல படுத்திருக்கிற பகவான பார்க்கிறார். விமானே வாசுதேவஞ்சே, விமானத்துல பரவாசுதேவன், விமானாந்தர்கதம் ஹரி உள்ள கர்ப்பகிரகத்துல புஜங்க சயனம் தேவம் புராண புருஷோத்தமம் புண்டரீக விசாலாட்சம் சுகபோலம் சுநாசிகம் விஸ்தீர்ண பால சம்சோபி திலகம் குட்டிலால கௌகூகும் மந்தஸ்மித முகாம்போஜம் மகராகார குண்டலம் ஸ்ரீவத்ச கௌஸ்துபதரம் பத்மநாபம் தளோதரம் ஹாரகங்கண கேயூர கிரீட்டாதி விபூஷணம் யஜ்ஞோபவீதினம் சாந்தம் வனமாலாதரம் பிரபும் பீதாம்பராலங்கிருதஞ்ச மணிமேகலயாஞ்சிதம் சுவர்ண கதிசூத்திரஞ்ச சுந்தரம் சுமுகம் ததா பரிலாளித பாதாப்ஜம் பத்மயா தரயா சதா ஜனகம் சர்வலோகானாம் சிருஷ்டிகர்த்துர்விதேரபி த்ரயஸ்திரிம்சத் கோடி தேவகணைஹ திரிம்சத் கோடி தேவகணை சேவ்யம் கணை சேவ்யமிதஸ்ததா சித்த வித்யாதர கணைஹி கந்தர்வைஹி கிண்ணரைஸ்ததாக வைகுண்ட பாஷதைச்சாபி ததா பிரம்மரிஷிபிர்னுதம் நாரதாப்யைஹி ஸ்வபக்தைச்சே சுஸ்வரம் கீர்த்திதம் முதா. பகவான் ஆதிசேஷன் மேலே ஆஜானுபாகுவாக ஒரு கையை நீட்டி ஒரு கையை உபதானமாக வைத்துக் கொண்டு விசால வட்சஸ்தலம், பிரசன்னமான முகமும் தீர்க்கமான கண்களும், பகவான் இப்படி படுத்திருக்கிற அழக பார்த்து மாலாத அப்படி பார்க்கிறார். நாரதாத்யை சபத்தை நாற்புறங்களும் சித்த வித்யாதர கண கிண்ணறர்கள் கந்தர்வர்கள் எல்லாரும் சூழ்ந்திருந்து பகவானை பாடுறார்கள். நாரதாதிகள்லாம் பஜனை பண்றார்கள். அப்சரசுகள்லாம் கானம் நாட்டியம் செய்கிறார்கள். தேவதைகள்லாம் ஆகாசத்திலேருந்து பாரிஜாத புஷ்பத்தை கொட்டுறார்கள். நல்ல கம்முன்னு தூப சுகந்தமும் ரம்யமான தீபமாலையும் ஏற்றப்பட்டிருக்கான். மகர்ஷியெல்லாம் வேதகோஷம் செய்கிறார்கள். ஆராதனம் பண்ணும்பொழுது கண்டாநாதம் சங்கநாதம் இதெல்லாம் எங்கு பார்த்தாலும் எதிரொலிக்கிறது. நரநாரி கணங்கள்லாம் சூழ்ந்திருந்து பகவானை பார்க்கிறார்கள். ததரிச தர்மவர்மாபி ஸ்ரீரங்கம் ஸ்வயமாகதம். அப்பேற்பட்ட ரங்கநாதனை பார்த்து மூர்த்தி பத்தாஞ்சலி புடா சிரமேற் கைகுவித்து கண்களினால கண்ணீர் பெருக்கி மறுபடியும் மறுபடியும் பார்க்கிறாராம். விழுந்து விழுந்து மறுபடியும் மறுபடியும் சேவிக்கிறாராம். புன புனர் ததரிசாபி பிரணநாம புன புனஹ. கீழே உருண்டு திரண்டு அழறார். பூமௌ லுடன் ததா நிருத்யன்மே கீர்த்தயன் பிரணபன் ருதன்மே ஹசன் உன்மத்தவத்ராஜா ததிருஷே பிரேம பக்திமானே. சிரிக்கிறார், அழறார், உருள்றார், திரள்றார், பித்தனை போல ஆயிட்டார். மந்திரிமார்கள்லாம் ராஜாவை சமாதானப்படுத்துறார்கள். பகவான் கைகுவிச்சுன்னு பார்க்கிறார். அகோ கிருபாசாகரஸ்துவம் பக்தபாவசீகிருதா சுமரதா பாதகமலம் ஆத்மானஞ்ச பிரயச்சசி. ஹே கிருபா கருணைக்கடலே, பக்தனுக்கு கட்டுப்பட்டுட்டியே நீ சுதந்திரமானவன், உன்னை யார் கட்டுப்படுத்த முடியும்? ஒரு மம்முட்டி மண்ணை போட்டா கடலை கட்டுப்படுத்த முடியும்? கடல் பொங்குறது, புயல் காற்று வருதுன்னா ஒரு நாட்டுப்புறத்தா ஒரு கட்டுக்கூடிய மண்ணை எடுத்துட்டு போறானா அடைச்சுட்டு வரேன், கட்டுப்படுமா அவனுக்கு? இந்த கடல் ராமச்சந்திர பிரபுவுக்கே கட்டுப்படாம திமிரித்து 3 நாள் பட்டி கிடந்தார் ராமர். அப்புறம் தாபமானைய சௌமித்திரேன்னார். அந்த கடல் கட்டுப்பட்டது போல நீ எனக்கு கட்டுப்பட்டு இங்க வந்திருக்கியே. அயோத்தியாம் துவம் கதம் த்யக்த்வா ரம்யாஞ்ச சரயூம் நதீம் அத்ராகத்ய கிருபா சிந்து ததாசி நிஜ தரிசனம். அயோத்தியை விட்டு சரயூ நதியை விட்டு இங்க வந்து அடியனுக்காக வந்து தரிசனம் கொடுக்கறையே, உனக்கு நான் என்ன பிரதி பூஜை பண்ண முடியும்? பிரதிகர்த்தும் ந ஜானாமி கிருபாயாஸ்தவ கேசவா. ஆனா உன் சபாவம் சொல்பேன தபசாப்பியேவம் பிரசன்னோசி மமாகிரதா. நான் சொல்பம் தபசு பண்ணே அப்படிங்கிறான் தர்மவர்மா. 11,000 சொச்சம் வருஷம் தபசு பண்ணினான்னு சொன்னோம். ஆனால் பகவானுக்கு வேலையா?
ரங்கநாதனுக்கு 11,000 லட்சம் வருஷம் தபசு பண்ணட்டும், இல்ல அதுக்கு மேல ஒரு கல்பகாலம் தபசு பண்ணட்டும், இல்ல கோடி கல்பகாலம் தபசு பண்ண விட்டா பெருமாளுக்கு ஒரு வேலையா? உன் கருணையினால நீ கிடைச்சா தானே. அமூல்யஸ்ய தவ சுவாமின் கோ மூல்யம் தாதுமர்ஹதி தஸ்மாத் அவ்யாத கருணாமேவ பஸ்யேத் சதா நரகாகா என்று ஸ்தோத்திரம் பண்ணி பிறகு பகவானுக்கு ஒரு அஷ்டோத்தரம் பண்றா. பூஜை பண்ணி யதோக்த பூஜை பண்றார் தர்மவர்மா. அவர் பண்ண அஷ்டோத்திரம் இருக்கு, நித்திய பாராயணம் பண்ணலாம். இது ரங்கநாதம் ரமாநாதம் தராநாதம் தயாநிதிம் சங்கச்சக்கரதரம் தேவம் ஸ்ரீவத்சாங்கம் நமாமிஹம் பிரணவம் பிரணவார்த்தஞ்சே பிரணவாகார மந்திரம் பிரணாம மாத்திர சந்துஷ்டம் பிராணநாதம் நமாமிஹம் பிரணதார்த்திகரம் பிரேஷ்டம் பிரபூணாம் பிரபுமீஸ்வரம் பிரசன்ன வரணாம் போதம் பிரேமரூபம் நமாமிஹம் அனந்த சயனம் விஷ்ணும் அச்சுதம் சாத்தியமவ்யயம் அப்ராகிருதம் சாப்பிரமேயம் ஆத்மபூதம் நமாமிஹம் பரம் பிரம்மே பரஞ்சோதிஹி பராகாச பராத்பரம் பராயணம் பரம் தத்துவம் பரமாத்மா பராத்மானம் நமாமிஹம் சத்யம் சத்யஸ்வரூபஞ்ச சத்யசந்தம் சனாதனம் சத்யவிரதம் சத்யசத்யம் ரிதம் சத்யம் நமாமியகம் க்ஷராட்சரஸ்வரூபஞ்ச க்ஷராட்சர நியாமகம் அக்ஷரம் புருஷம் பூர்வியம் புருஹூதம் நமாமியகம் ரட்சகம் சர்வசிஷ்டானாம் துஷ்டானாமபி சிக்ஷகம் அக்ஷீண பலதாதாரம் லக்ஷ்மீகாந்தம் நமாமிஹம் வரதம் வாசுதேவஞ்ச வல்லவீஜனவல்லபம் வந்தாருஜன மந்தாரம் சுந்தராங்கம் நமாம்யகம் கேசவம் மாதவம் கிருஷ்ணம் ஸ்ரீதரஞ்ச கதாதரம் நாராயணம் நரசகம் நளினாட்சம் நமாம்யகம் கோவிந்தம் கோகுலானந்தம் கோவர்தனதரம் ஹரிம் கோபாலம் குணசீலஞ்ச கோபீநாதம் நமாம்யகம் மங்களம் மங்களானாஞ்ச மதுரம் மதுசூதனம் முகுந்தம் மோகனாகாரம் மூர்த்திமந்தம் நமாம்யகம் கிருஷிகேசம் பத்மநாபம் தாமோதரம் அதோக்ஷஜம் ஹயக்ரீவம் நாரசிம்ஹம் வராகஞ்ச நமாம்யகம் ராமஞ்ச ரம்யசாரித்ரம் ராகவம் லோகநாயகம் சரண்யம் சர்வலோகானாம் சார்ங்கபாணிம் நமாம்யகம் நீலோத்பலதளஸ்யாமம் நிரவத்யம் நிரஞ்சனம் நிராமயம் நிர்மலஞ்சே நிராகாரம் நமாம்யகம் பிரசன்ன ஜனபந்துஞ்சே பக்தாபீஷ்ட பலப்பிரதம் பகவந்தம் பவ்யரூபம் பத்மபாதம் நமாம்யகம் காவேரி மத்திய நிலையம் கமனீய வபுர்தரம் காருண்ய சாகரம் காந்தம் காமரூபம் நமாம்யகம் த்ரிவிக்ரமம் வாமனஞ்ச தாபத்ரய விநாசகம் த்ரிமூர்த்திம் சதமூர்த்திஞ்ச அனந்தமூர்த்திம் நமாம்யகம் அஷ்டோத்தர சதம் நாம்னாம் ரங்கநாதஸ்ய யః படேத் சர்வமங்களமாப்னோதி கீர்த்திதம் தர்மவர்மணா அஷ்டோத்தர சதை பத்மைஹி ஆதரேண மகீபதிஹ பூஜயாமாச ரங்கேசம் புண்ணியஸ்ரவண கீர்த்தனம் பகவானபி ரங்கேசா சுப்பிரசன்னோ பவத் ததா புண்டரீக விசாலாட்சா பூஜிதோ தர்மவர்மணா. 1008 தாமரைகளாலே 1008 நாமங்களை சொல்லி தர்மவர்மா பகவானை ஆராதிச்சான். பகவான் பிரசன்னமானார். ததா தத்ராய் அதுக்குள்ள விபீஷணர் ஸ்நான சந்தியா அனுஷ்டானங்கள்லாம் முடிச்சண்டு அங்கேன்னு வந்தா இங்க ஒரே கூட்டம். இந்த தர்மவர்மா ஆர்ப்பாட்டம் பண்றார், பெரிய மணி அடிக்கிறார், சங்கநாதம் பண்றார், ஆடுறார், பாடுறார், அஷ்டோத்தரம் பண்றார். சித்த வச்சுட்டு போறதுக்குள்ள விபீஷணர் ராட்சசல்யா கம்பீரமா வரார். விபீஷணருக்கு கோபம் வரலையா? ஏன்னா பரமபாகவதராச்சே, பாகவதாளுக்கு அசூய இருக்காது. நம்ம பாடுற பாட்டை அவ பாடி விட்டாள் அப்படின்னு அசூய இருக்காது, அசூய இருக்காது பாகவதாள். சந்தோஷம், நம்மளை விட அவ என்ன பாடுறாள் என்ன சந்தோஷம் தான் இருக்கும். விபீஷணர் அங்கேன்னு வந்து பார்த்தார். விபீஷணர் சொல்றார், க்ஷணம் ஸ்தித்வா. அவர் பூஜை பண்ண முடியல, ஒரே கூட்டமா சித் அப்படி நிற்கிறார். சோழராஜனுடைய பக்தியை பார்த்தார். சோழராஜனுக்கு வினயமா பேசுறார். வினீதோ விஹிதாஞ்சலி என வைஷ்ணவோ வைஷ்ணவன் திருஷ்டுவா தண்டவத் பிரணமே புவி. ஒரு பாகவதனும் ஒரு பாகவதனை பார்த்தா உடனே சேவிச்சு பகவன் நாமத்தை சொல்லிண்டு பேச ஆரம்பிக்கணுமா. விபீஷணன் சொல்றார், சரண்யா சர்வலோகானாம் சமம் சர்வேஷு வர்த்ததே சமர்ச்சனீய சர்வைச ரங்கநாதோ ந சம்சய. மகாராஜ, எனக்கு சொந்தமா உனக்கு சொந்தமா யாருக்கு சொந்தம் பகவான்? பகவான் எல்லாருக்கும் சொந்தம். சமூகம் சர்வபூதேஷு அப்படின்னு பகவானே சொல்றான். ஆகனால நானும் ஆராதிக்கலாம், நீயும் ஆராதிக்கலாம், அதுல ஒன்றும் தவறுதல் இல்லப்பா. ஆனா இந்த பெருமாளை எனக்கு ராமர் கொடுத்தார். ததாபி ராமச்சந்திரேண மஹ்யம் தத்தம் மகத்தனம் மமைவ தெய்வதம் நூனம் தமர்ச்சிதும் நத்தமர்ச்சிதும் அர்ஹசி. ராமர் எனக்கே கொடுத்த பெருமாள், இவர் என்னுடையவே தெய்வம், நீ அது மாதிரி பூஜை பண்ணக்கூடாது. நான் லங்கைக்கு எடுத்துன்னு போறேன் நகர். ஆதாய லங்காம் கத்வாகம் பிரதிஷ்டாப்யேயதா விதி தவ தத்ர பூஜாங்கரிஷ்யாமி ரங்கநாதஸ்ய பார்த்திவா. இலங்கையில கொண்டு இந்த ஸ்ரீரங்கத்தை வச்சு அங்க நான் போய் பூஜை பண்ண போறேன், அகா எடுத்துட்டு போறேன்னார். தர்மவர்மா உடனே சொல்றார், உமக்கு முன்னாடி அயோத்திக்கு நான் தான் போனேன், நீ ராமனிடத்துல கேட்டு வாங்கினு வந்து நான் பெருமாளிடத்திலே நேர சொல்லிட்டு வந்திருக்கேன். அயோத்தியாம் பூர்வமேவாகம் கத்வா தசரதம் நிருபம் தாதும் மே ரங்கநாதம் தம் யஜாச்சே பக்தி பூர்வகம். என்னுடைய நண்பன் தசரதர் அவருக்கு ரங்கநாதனை கொடுன்னு நான் கேட்டிருந்தேன், ராஜா எனக்கு கொடுக்கல. நததௌ ரங்கநாதம் தம் ராஜா ஸ்வ குல தெய்வதம். கொடுக்காததுக்கு காரணம் அவர் குல தெய்வம்னு சொல்லிவிட்டார். நான் விடலை, இங்க வந்து மகாகோரமான தபசு பண்ணினேன். தபப்பலமிதம் வித்தி, என்னுடைய தபசுக்காக ரங்கநாதன் இங்க சாட்சாத்காரம் ஆயிருக்கிறார். தபசுக்காக இங்க வரணுமானால் எப்பொழுதும் அர்ச்சாவதாரம் உன்னுத்தர் மூலமா தானே வரும். பராதீனமானது அர்ச்சாவதாரம், தானா கிளம்பி வர முடியாது. இங்க வரணுங்கிறதுக்காக விபீஷணா ராமர் மனசுல தோணி உம்மட்டில கொடுக்கும்படியாக பண்ணி ஆனால் இங்க வந்திருக்கிறார். அப்போ உற்சவ காலத்திலே ஒரு வாகனத்திலே பெருமாளை ஏற்றினோமானா அங்க வந்து இறங்குற வரையிலும் வாகனத்துக்கு சொந்தம். அங்க வந்து இறங்குற வரையிலும் வாகனத்துக்கு சொந்தம். கேவலம் வாகனம் பந்தோ பகவான் கருடோ யதா. அதனால நீர் ஒரு வாகனம் தான். லங்க அயோத்தியிலேருந்து இங்க புறப்பட்டு வர்றதுக்கு நீர் ஒரு வாகனம் தான். இனிமே வாகன கொட்டகாய்க்கு நீர் போக வேண்டியதா.
என்ன என்னவா வாகனம்னு சொல்லிவிட்டேன் நான். என்ன வாகனம்னு என்னவா சொல்லிட்டேங்கிறேன், அருமை இல்லையா? பகவான் கருடோ யதா, உங்களை நான் வாகனம்னு ஹேளனம் பண்ணலே கருட பகவான் அப்படின்னு நினைக்கிறேன். மஹ்யமேவ அனுகிரகார்த்தமாகதோ ரங்கநாயகா, எனக்கு அனுகிரகம் பண்றதுக்காக தான் ரங்கநாதர் வந்தார் என்று தர்மபெருமா சொல்றார். சரி, நம்மளுக்குள்ள அபிப்பிராய பேதம் வேண்டாம். பெருமாள் பேசாதவரா இருந்தா நம்ம கவலைப்படணும். பெருமாளிடத்திலே போய் கேட்டுடுவோம், ரெண்டு பேருமா வா, நீ வா நானும் போ. ரங்கநாதனிடத்துல கேட்போம், இது யாருக்கு சொந்தம், யாருக்காக வந்திருக்கிறேன் என்று கேட்போம். ரெண்டு பேரும் பெருமாள்கிட்ட வரா. ஆனா கேட்கறது விபீஷணர் தான். ராகவேண இவமே தத்தோசி துவம் ஸ்ரீரங்கநாயகா, ரங்கநாதா ராமன் தானே எனக்கு கொடுத்தார் உண்மை. பிரார்த்திசோதி பதப்பூர்வ.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.